இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா அப்டேட்களை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Cinema News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு ஒட்டுமொத்த Tamil Cinema உலகத்திற்கே மிக பெரும் ஒரு சோகமான ஆண்டாக மாறிப்போனது. அந்த ஆண்டில் மட்டுமே கிட்டத்தட்ட பத்து திரை பிரபலங்கள் அடுத்தடுத்து காலமானது ஒட்டுமொத்த திரை உலகினரையும் ரசிகர்களையும் அதிர்ச்சி அடைய வைத்திருந்தது. அப்படி இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு அடுத்தடுத்து காலமான அந்த பத்து திரை பிரபலங்கள் யார் யாரு, அவங்க அப்படி என்னதான் சாதனையை நிகழ்த்தி இருக்காங்க, அவங்க என்ன மாதிரியான சூழ்நிலையில் காலமாகி இருந்தாங்க அப்படின்னுட்டு பல விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போறோம். அதனால கடைசி வர பாருங்க, அப்பதான் உங்களுக்கு எல்லாமே தெளிவா புரியும். அதுக்கு முன்னாடி மறைந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மறைந்த அந்த பத்து திரை பிரபலங்களின் ஆன்மாவும் சாந்தி அடையணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். இதுல முதல்ல நாம பார்க்க போறது பிரபல பாடகரும் நடிகருமான எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்கள். எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்கள் பின்னணி பாடகர், டப்பிங் கலைஞர், தயாரிப்பாளர், நடிகர், தொகுப்பாளர் அப்படின்னுட்டு ஏகப்பட்ட திறமைகளை கொண்ட ஒரு முழுமையான கலைஞராக Tamil திரையுலகில் வலம் வந்தவர் தான் எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்கள். எஸ் பி பாலசுப்ரமணியத்தின் தந்தையும் ஒரு நடிகர். அவர் பல்வேறு நாடகங்கள்ல நடித்துள்ளதோட ஒரு பிரபலமான ஹரிகதா விரிவுரையாளராகவும் இருந்திருக்கிறாரு. எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்கள் அனந்தபுரத்தில் உள்ள ஜவஹர்லால் நேரு தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்துல பொறியியல் படிப்பு படித்து வந்த நிலையில டைபாய்டு காய்ச்சல் காரணமாக அவருடைய படிப்பை கைவிட நேர்ந்தது. பாடகி எஸ் பி சைலஜா எஸ்பிபியின் உடன் பிறந்த சகோதரி என்பதும் பலருக்கும் தெரியாத விஷயம். அதே போல எஸ்பிபியின் மகன் சரணும் ஏராளமான பாடல்களை பாடியிருக்காரு. அவரும் தன்னுடைய தந்தையை போல Tamil சினிமாவில் நடிகராகவும் தயாரிப்பாளராகவும் வலம் வராரு. எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்கள் Tamil, தெலுங்கு, இந்தி, கன்னடம், மலையாளம் உட்பட பதினாறு மொழிகள்ல நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியிருக்காரு. எம் எஸ் விஸ்வநாதன் தொடங்கி தற்போது இருக்கக்கூடிய அனிருத் வரை பல தலைமுறை இசையமைப்பாளர்களுடன் இணைந்து பணியாற்றிய ஒரே பாடகர் என்றால் அது எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்கள்தான். எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்களுக்கு பாடும் நிலா அப்படின்ற ஒரு பெயரும் புனை பெயரும் இருக்கின்றது. நிலாவை மையமாக வைத்து ஏராளமான Tamil பாடல்களை அவர் பாடியிருப்பதனால் அவருக்கு இந்த பெயர் கிடைத்ததாம். பாடல்கள் பாடுவதை தவிர சிறந்த நடிகராகவும் திகழ்ந்திருக்கின்றார் எஸ்பிபி அவர்கள். Tamil, தெலுங்கு, கன்னடம் உள்ளிட்ட மொழிகள்ல நாற்பத்தி எட்டு படங்கள்ல நடித்திருக்கிறார் அப்படின்றது பலருக்கும் தெரியாத விஷயம். எஸ்பிபி சார் அவர்கள் கடைசியாக நடித்த படம் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு வெளியான ஸ்ரீராம் ஆதித்யாவின் தேவதாஸ் அப்படின்ற படம் தான்.
எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் டப்பிங் கலைஞராகவும் பணியாற்றி இருக்காரு. தெலுங்கில் நடிகர் கமலின் படம் ரிலீஸ் ஆனால் அதற்கு பெரும்பாலும் குரல் கொடுப்பது எஸ்பிபி சார் அவர்கள்தான். ரஜினிக்கும் ஒரு சில படங்கள்ல டப்பிங் பேசியிருக்காரு. எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் பன்னெண்டு மணி நேரத்துல இசையமைப்பாளர் உபேந்திரகுமாருக்காக இருபத்தோரு கன்னட பாடல்களை பதிவு செய்து மிக பெரும் சாதனையை படைத்திருக்காரு. ஆறு தேசிய விருதுகளை பெற்றிருக்கக்கூடிய எஸ்பிபி சார் அவர்கள் இது தவிர தமிழ்நாடு, ஆந்திரா மற்றும் கர்நாடகா அரசுகளின் மாநில விருதுகளையும் அள்ளி இருக்கின்றார். மத்திய அரசு வழங்கும் உயரிய விருதான பத்மஸ்ரீ விருதை இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டிலும் பத்மபூஷன் விருதை இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டிலும் எஸ்பிபி சார் அவர்கள் வென்றிருக்கிறார் என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். தான் பொறியியல் படிப்பை பாதியில் நிறுத்திய அனந்தபுரம் ஜவஹர்லால் நேரு தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் எஸ்பிபி பாலசுப்ரமணியம் அவர்களுக்கு கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கப்பட்டது என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். சூப்பர் ஸ்டார் Rajinikanth உக்கு அறிமுக பாடலை எஸ்பிபி சார் அவர்கள்தான் அதிக அளவில் பாடியிருக்கிறார் பல படங்களில். கடைசியாக எஸ்பிபி சார் அவர்கள் பாடிய பாடலும் அண்ணாத்த படத்திற்காக ரஜினி அவர்களுக்காகத்தான் பாடியிருக்கிறார். இப்படியாப்பட்ட பேரும் புகழும் வாய்ந்த Tamil சினிமாவை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்த பாடும் நிலா எஸ்பி பாலசுப்ரமணியன் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்துல இருந்து கொரோனா தொற்று காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்திருக்கிறார். ஆனா சிகிச்சை பலனின்றி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்து இருபதில் பாடும் நிலா பாடகர் நடிகர் எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் இம் மண்ணுலகை விட்டு மறைந்தார். அவருடைய மறைவு ஒட்டுமொத்த Tamil திரையுலகத்திற்கும் இசை பிரியர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பேரிழப்பாக அமைந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அவருடைய மறைவிற்கு பல அரசியல் பிரபலங்களும் திரை பிரபலங்களும் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தியிருந்தனர் என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம்.
அடுத்ததா இந்த வரிசையில இரண்டாவதா நாம பார்க்க போறது நடிகை paravai muniyamma. மதுரை மாவட்டம் பறவை அப்படின்ற பகுதியை சேர்ந்தவங்க தான் முனியம்மா. நாட்டுப்புற கலை நிகழ்ச்சிகள்ல பாடி வந்த இவங்க நடிகர் விக்ரம் அவர்கள் நடித்த தூள் திரைப்படத்தின் மூலமாக திரை உலகில் அறிமுகமானாங்க. இதன் பிறகு காதல் சடுகுடு, சவாலே சமாளி, Tamil படம், மான் கராத்தே, சண்டை உள்ளிட்ட எண்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்கள்ல நடிச்சிருக்காங்க. இப்படியாப்பட்ட paravai muniyamma அவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தொடக்கத்திலிருந்தே உடல்நலக் குறைவு ஏற்பட்டிருக்கின்றது. மதுரையில் உள்ள தன்னுடைய வீட்டில் வசித்து வந்த அவங்களுக்கு உடல்நிலை மோசமானதால மதுரையில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டிருக்காங்க. தொடர்ந்து சிகிச்சைக்கு பிறகு உடல் நலம் தேறினாங்க. இதனை அடுத்து திரைப்பட வாய்ப்புகளும் வந்தபோதுதான் கால் வீக்கம், மூச்சு திணறல் போன்றவற்றால அவதிப்பட்டாங்க
நடிகை பரவை முனியம்மா. இதனால அந்த பட வாய்ப்புகளையும் அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியல. மதுரை மாவட்டம் பரவையில் இருக்கக்கூடிய முத்துநாயகி அம்மன் கோவில் தெருவில் உள்ள தன்னுடைய இல்லத்தில் வசித்து வந்த பரவை முனியம்மா அவர்கள் இரண்டாயிரத்தி இருபது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று அதிகாலை பார்த்தீங்கன்னா மூச்சு திணறலால காலமாகி இருந்தாங்க. நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ள நிலையிலையும் அந்த சமயத்துல அப்போது அங்கு நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இருந்தாலும் அந்த பகுதி மக்கள் ஏராளமானோர் திரண்டு பரவை முனியம்மா அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினாங்க. திருப்பரங்குன்றம் சட்டப்பேரவை உறுப்பினர் சரவணன் பரவை முனியம்மா அவர்களின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார். மேலும் இறுதி சடங்கில் பங்கேற்ற பொதுமக்களுக்கும் முகக்கவசத்தை அவர் வழங்கியிருந்தார் அப்போது. அதாவது அது ஒரு கொரோனா காலகட்டம். இதனையடுத்து பிற்பகலில் நடைபெற்ற இறுதி ஊர்வலத்திலையும் பொதுமக்கள் மற்றும் உறவினர்கள் அப்படின்னுட்டு ஏராளமானோர் கலந்து கொண்டாங்க. பரவை முனியம்மாளின் கணவர் வெள்ளைசாமி அவர்கள் பல ஆண்டுகளுக்கு முன்பே காலமாகிவிட்டார். பரவை முனியம்மா அவர்களுக்கு மூன்று மகன்களும் மூன்று மகள்களும் இருக்காங்க. நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக நாட்டுப்புற பாடல்களை பாடி வந்த பரவை முனியம்மாள் அவர்களுக்கு கிராமத்து வாசனை, குறவன் குரத்தி ஆட்டம், அழிந்த நகரான தனுஷ்கோடியின் கதை, மணிக்குறவன் கதை, கரிமேடு கருவாயன் கதை போன்ற இசை தொகுப்புகளையும் அவங்க வெளியிட்டிருந்தாங்க என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். இவங்களுடைய மறைவும் Tamil Cinema உலகிற்கு மிக பெரும் பேர் இழப்பாக பார்க்கப்படுகின்றது. அடுத்து இந்த வரிசையில மூணாவதா நாம பார்க்க போறது நடிகர் வடிவேல் பாலாஜி. Tamil சின்னத்திரையில் பிரபல நடிகராக வடிவேல் பாலாஜி விளங்கினார். அவர் திரைப்பட நடிகர் வடிவேலு அவர்கள் மீது அளப்பரிய அன்பு கொண்டவர். அதனால தன்னுடைய பெயருக்கு முன்னால் வடிவேலு என்ற பெயரையும் சேர்த்து கொண்டார். அதன் பிறகுதான் பாலாஜி என்ற பெயர் வடிவேல் பாலாஜி என்றானது. வடிவேல் பாலாஜி அவர்கள் முதன் முதலாக ஜனவரி இருபத்தைந்து இரண்டாயிரத்தி எட்டில் நடந்த கலக்கப்போவது யாரு என்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற போது அதில் அவர் வெற்றி பெறல. ஆரம்பத்தில் ஸ்டார் Vijay தொலைக்காட்சியின் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பிரபலமடைந்த பாலாஜி அவர்கள் பின்னர் பெண் வேடம் உட்பட பல கெட்டப்களில் தோன்றினார். இதன் மூலம் அவருக்கு ரசிகர்களின் வட்டம் பெருகியது. சிரிச்சா போச்சு, கலக்கப்போவது யாரு, ஜோடி நம்பர் ஒன் போன்ற தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் அவருக்கு பெரும் வரவேற்பு கிடைத்தது. நடிகர் வடிவேலு அவர்களின் சாயல் இருப்பதால் அவரைப் போலவே உடை அணிந்தவாறு ஸ்டார் Vijay தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் பாலாஜி அவர்கள் அறிமுகமானார். எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் இயக்கிய பந்தயம் படத்தின் மூலமாக Tamil Cinema வில் அறிமுகமான வடிவேல் பாலாஜி அவர்கள் சுட்ட பழம் சுடாத பழம், காதல் பஞ்சாயத்து, யாருடா மகேஷ், கோலமாவு கோகிலா போன்ற படங்களிலும் நடித்திருக்கிறார் என்பது குறிப்பிட வேண்டிய விஷயம். இப்படியாப்பட்ட நடிகர் வடிவேல் பாலாஜி அவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபது ஆகஸ்ட் மாதத்துல நெஞ்சுவலி ஏற்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து அவருடைய இரு கைகளும் செயலிழந்ததாக சொல்லப்படுகின்றது. இதன் பிறகுதான் சென்னையில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வந்திருக்கிறார். அங்கு எந்த முன்னேற்றமும் ஏற்படாத நிலையில சென்னையிலேயே மற்றொரு தனியார் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அங்கும் எந்த முன்னேற்றமும் இல்லாததால ஓமந்தூர் அரசு மருத்துவமனையில அவரை சேர்க்க அழைத்து சென்றாங்க. ஆனா அங்கு ஏராளமான கொரோனா நோயாளிகளுடைய எண்ணிக்கை அதிகமாக இருந்ததால ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில சேர்க்கப்பட்டார். இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் பார்த்தீங்கன்னா சிகிச்சை பலனின்றி இரண்டாயிரத்தி இருபது செப்டம்பர் பத்தாம் தேதி அன்று vadivel balaji அவர்கள் காலமாகி இருந்தார். அவருக்கு இரண்டு பிள்ளைகள், ஒரு மகன் மற்றும் ஒரு மகளும் இருக்காங்க. vadivel balaji அவர்களுடைய மறைவிற்கு பார்த்தீங்கன்னா பல்வேறு திரைப்பிரபலங்களும் ரசிகர்களும் பிரபல நடிகர்களும் தங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்திருந்தனர் என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். அடுத்து இந்த வரிசையில நாலாவதா நாம பார்க்க போறது நடிகை சித்ரா. இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு மக்கள் தொலைக்காட்சியில் நிகழ்ச்சி தொகுப்பாளராக அறிமுகமானவங்க தான் சித்ரா. அதன் பிறகு ஜெயா டிவி, ஜீ தமிழ் உள்ளிட்டவற்றில் நிகழ்ச்சி தொகுப்பாளராக பணிபுரிந்தாங்க. அது மட்டும் இல்லாம சரவணன் மீனாட்சி சீசன் டூ சீரியல்லையும் சிறிய கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாங்க. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு முதல் Vijay டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல முல்லை கதாபாத்திரத்துல சித்ரா நடித்திருந்தாங்க. இந்த சீரியல் மிகவும் பிரபலம் அப்படின்றதுனால இவங்களுக்கு தனி ரசிகர் வட்டமே இருக்கின்றது. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் பார்த்தீங்கன்னா கோட்டூர்புரத்தை சேர்ந்த சித்ரா அவர்கள் சென்னை அருகே நசரத்பேட்டையில் இருக்கக்கூடிய தனியார் நட்சத்திர ஹோட்டல்ல தங்கியிருந்த போது காலமாகி இருந்தாங்க மர்மமான முறையில. அதாவது திருமணம் நிச்சயிக்கப்பட்டவருடன் தங்கியிருந்த ஹோட்டல்ல தான் இவங்க காலமாகி இருந்தாங்க. இந்த சம்பவம் சின்னத்திரை பிரபலங்கள் மத்தியில பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. பலரும் சமூக வலைதளங்கள்லையும் சித்ராவின் மறைவுக்கு இரங்கலை தெரிவித்திருந்தாங்க. அதாவது சென்னை திருவான்மியூரில் குடும்பத்துடன் வசித்து வந்த சித்ராவுக்கு இரண்டாயிரத்து இருபது ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஹேமந்த் அப்படின்றவர் கூட நிச்சயதார்த்தம் செய்யப்பட்டிருந்தது. இந்த ஜோடிக்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி திருமணமும் நடைபெற இருந்தது. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சின்னத்திரை தொடரில் நடிப்பதற்காக சென்னை பெங்களூரு நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய இவிபி பிலிம் சிட்டிக்கு சென்று வர திருவான்மியூர் வீட்டிலிருந்து செல்வதில் சிரமம் அப்படின்றதுனால படப்பிடிப்பு பகுதிக்கு அருகே உள்ள நசரத்பேட்டையில் இருக்கக்கூடிய விடுதியில தங்கி இருக்காங்க. அவங்க கூட திருமணம் நிச்சயிக்கப்பட்ட மாப்பிள்ளை ஹேமந்தும் தங்கி இருக்காரு. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் டிசம்பர் ஒன்பதாம் தேதி அன்று அதிகாலையில சித்ரா அவர்கள் காலமாகி இருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் வெளியாகி இருந்தது. இந்த தகவல் வெளியாகி சின்னத்திரை ரசிகர்களையும் அது மட்டும் அல்லாம திரைப்பட பிரபலங்களையும் ரசிகர்களையும் பேர் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருந்தது என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். அவங்களுக்கு பல ரசிகர்களும் திரை பிரபலங்களும் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தியிருந்தனர். அடுத்ததா இந்த வரிசையில ஐந்தாவதா நாம பார்க்க போறது நடிகர் சேதுராமன் அவர்கள். இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு வெளியான கண்ணா லட்டு தின்ன ஆசையா அப்படின்ற படத்தின் மூலம் பிரபலமானவர் தான் சேதுராமன் அவர்கள். சேதுராமன் அவர்கள் நடிகர் சந்தானம் அவர்களின் நெருங்கிய நண்பர் அப்படின்றதுனால Tamil திரைப்படத்துறையில கால் பதித்திருக்கிறாரு சந்தானத்தின் பெரும் உதவியோட. லட்டு தின்ன ஆசையா படம் உட்பட வாலிப ராஜா, சக்கப்போடு போடு ராஜா மற்றும் பிப்டி பிப்டி போன்ற பல படங்கள்ல இல்ல சில படங்கள்ல நடித்திருக்கிறார் சேதுராமன் அவர்கள். இவர் நடிகர் மட்டுமல்ல, நடிகர் ஆவதற்கு முன்னாடியே இவர் ஒரு மருத்துவர். தோல் நோய் மருத்துவரான இவர் சென்னையில தனியாக கிளினிக்கும் நடத்திட்டு வராரு. இளம் வயதிலேயே மருத்துவம் படித்த ஒருவர் மிக பெரும் அளவில் யாரும் எதிர்பார்க்காத ஒரு வகையில் மாரடைப்பால் காலமானதுதான் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. திரைப்படங்களில் நடித்து கொண்டும் மருத்துவர் பணியை பார்த்து கொண்டும் இருந்த சேதுராமன் அவர்களுக்கு திடீரென மாரடைப்பு ஏற்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி இரவு தன்னுடைய முப்பத்தாறாவது வயதிலேயே அவர் காலமாகியிருந்தார் என்பது குறிப்பிட வேண்டிய விஷயம். அவருடைய மறைவிற்கு பல சினிமா பிரபலங்களும் நேரில் சென்று தங்களுடைய அஞ்சலியை செலுத்தியிருந்தனர். நீங்களும் உங்களுடைய அஞ்சலியை செலுத்த விரும்புனீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. அடுத்ததா இந்த வரிசையில ஆறாவதா நாம பார்க்க போறது நடிகர் விசு அவர்கள். திரைப்பட இயக்குனர், தயாரிப்பாளர், கதாசிரியர், வசனகர்த்தா, நடிகர் என்று பல திறமைகளை கொண்டவர் தான் விசு அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு பிறந்த இவர் திரைப்படங்களை தவிர்த்து மேடை நாடகம், தொலைக்காட்சி தொடர் போன்றவற்றிலே நடித்திருக்கிறார். சம்சாரம் அது மின்சாரம், மணல் கயிறு உள்ளிட்ட பல படங்களை இயக்கி இருக்கின்றார். குடும்ப கதைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இவர் இயக்கிய பல படங்கள் ரசிகர்களின் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றிருக்கின்றது. கே பாலச்சந்தரிடம் உதவி இயக்குநராக இருந்து பின்னர் இயக்குனரானார். இவர் இயக்கிய சம்சாரம் அது மின்சாரம் திரைப்படம் மிகவும் பிரபலமான படமாகும். பெரும்பாலான இந்திய மொழிகள்ல இந்த படம் ரீமேக்கும் செய்யப்பட்டிருக்கின்றது. இவருடைய திரைப்படங்கள் சமூக குடும்ப திரைப்பட வகையை சேர்ந்தது. உழைப்பாளி, மன்னன் உள்ளிட்ட பல்வேறு படங்கள்ல நடித்தும் இருக்கின்றார். வசனகர்த்தா, கதாசிரியராகவும் பல்வேறு படங்கள்ல பணியாற்றி இருக்கின்றார். கடைசியாக இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு வெளியான அலெக்ஸ் பாண்டியன் படத்துல விசு அவர்கள் நடித்திருக்கிறார். நடிகர் விசு அவர்களுக்கு உமா என்ற மனைவியும் லாவண்யா, சங்கீதா, கல்பனா என்ற மூன்று மகள்களும் இருக்கின்றனர்.
இப்படியாப்பட்ட சிறப்பு வாய்ந்த பெருமை வாய்ந்த விசு அவர்கள் சிறுநீரக பிரச்சனையின் காரணமாக இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டின் தொடக்கத்தில் சிகிச்சை பெற்று வந்திருக்கிறார். சிகிச்சை பலனளிக்காமல் இரண்டாயிரத்து இருபது மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி காலமாகியிருந்தார் விசு அவர்கள். அவருடைய மறைவு கண்டிப்பாக நிச்சயமாக Tamil திரையுலகிற்கு மிக பெரும் பேரிழப்பு என்றுதான் சொல்ல வேண்டும். அவருடைய மறைவிற்கு பல்வேறு திரை பிரபலங்கள் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தியிருந்தனர் என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். அடுத்ததா இந்த வரிசையில ஏழாவதா நாம பார்க்க போறது நடிகர் தவசி அவர்கள். Tamil சினிமாவில் முப்பதுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்திருக்கிறார். வருத்தப்படாத வாலிபர் சங்கம் படத்தில் நடிகர்கள் சிவகார்த்திகேயன் மற்றும் சூரியுடன் இணைந்து குறி சொல்லும் கோடாங்கியாக நடித்து அப்படத்தின் நகைச்சுவை காட்சிக்கு மேலும் அழகூட்டியிருந்தார் தவசி அவர்கள். இதேபோல ரஜினி முருகன் படத்தில் பஞ்சாயத்து செய்யும் பெரியவராக நடித்தார். அழகர் சாமியின் குதிரை படத்தில் உள்ளூர் கோடாங்கியாக நடித்து ரசிகர்களை சிரிக்க வைத்தார். கொரோனா பொது முடக்கத்துக்கு முன்பு வரை நடிகர் Rajinikanth அவர்களுடன் அண்ணாத்த படத்திலும் நடித்து வந்தார். ராசாத்தி என்ற தொலைக்காட்சி தொடரில் நடித்தபோது விபத்தில் சிக்கிய தவசி பொது முடக்கத்தால் நாடே முடங்கிய போது உடல்நலக்குறைவாலும் பாதிக்கப்பட்டிருந்தார். அவருக்கு புற்றுநோயும் இருந்தது. அதன் தீவிரம் அதிகமானதால் கம்பீரத்துடன் இருந்த அவருடைய உடல் மெலிய தொடங்கியது. நாளடைவில் சிகிச்சைக்காக மொட்டையடித்து மீசை தாடி வழிக்கப்பட்ட நிலையில் எலும்பும் தோலுமாக பரிதாபமாக காட்சியளித்தார் தவசி அவர்கள். இப்படியாப்பட்ட ஒரு நிலையில மதுரை நரிமேட்டில் உள்ள திமுக எம்எல்ஏ சரவணனுக்கு சொந்தமான மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். அவருக்கு இலவச சிகிச்சை தருவதாக எம்எல்ஏ சரவணன் அவர்கள் தெரிவித்திருந்த நிலையில தனக்கு நிதி உதவி தேவைப்படுவதாக அழுது கொண்டே பார்த்தீங்கன்னா அவர் ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தார். அவருடைய தோற்றத்தை கண்டு Tamil திரையுலகமும் ரசிகர்களும் கடும் அதிர்ச்சியாகியிருந்தாங்க. உடனே அவருக்கு Vijay சேதுபதி, சிவகார்த்திகேயன், சூரி, சிம்பு போன்ற பல நடிகர்களும் உதவி செய்திருந்தாங்க. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா சிகிச்சை பலனின்றி இரண்டாயிரத்தி இருபது நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி தவசி அவர்கள் காலமாகியிருந்தார். அவருடைய மறைவு ஒட்டுமொத்த சினிமா உலகினரையே மிக பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருந்தது. இயக்குனர் பாரதி ராஜா அவர்கள் இயக்கத்தில் கிழக்கு சீமையிலே படத்தில் தன்னுடைய திரை பயணத்தை தொடங்கிய தவசி அவர்கள் முப்பது ஆண்டுகளாக சினிமா துறையில் இருந்திருக்கிறார். பல படங்களில் துணை நடிகராக நடித்திருந்தாலும் வருத்தப்படாத வாலிபர் சங்கம் படத்தில் அவர் பேசிய கருப்பன் குசும்புக்காரன் என்ற வசனம்தான் அனைவரின் நினைவுக்கும் வருகின்றது. திரையில் தனக்கென ரசிகர் வட்டத்தை கொண்ட நிலையில் அவருடைய மறைவு ரசிகர்களை மிக பெரும் சோகத்தில் ஆழ்த்தியிருக்கின்றது. அவருடைய மறைவிற்கு ஏகப்பட்ட திரை பிரபலங்களும் தங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்திருந்தனர். அடுத்ததா இந்த வரிசையில எட்டாவதா நாம பார்க்க போறது நடிகர் இயக்குனர் ஈரோடு சவுந்தர் அவர்கள்.
ஈரோடு அருகே நாதகவுண்டன்பாளையம் கிராமத்தை சேர்ந்தவர் தான் ஈரோடு சவுந்தர் அவர்கள். இவருடைய இயற்பெயர் சவுந்தர் ராஜன். Tamil திரையுலகில் பெரும் வெற்றிகள் பெற்ற சேரன் பாண்டியன், நாட்டாமை, பரம்பரை, சமுத்திரம் உள்ளிட்ட திரைப்படங்களுக்கு வசனம் எழுதியவரும் இவர்தான் அப்படின்றது பலருக்கும் தெரியாத விஷயம். சிம்மராசி என்ற திரைப்படத்தை சரத்குமாரை வைத்து இயக்கி இயக்குனராகவும் திறமையை வெளிப்படுத்தியிருந்தார். இவருடைய வசனங்களில் வெளிவந்த சேரன் பாண்டியன், நாட்டாமை, சிம்மராசி போன்ற படங்களுக்காக தமிழக அரசின் விருதுகளையும் பெற்று சாதனை படைத்திருக்கின்றார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு அவருடைய பேரன், அதாவது ஈரோடு சவுந்தர் அவர்களின் பேரன் கபிலேஷ் அப்படின்றவரை கதாநாயகனாக நடிக்க வைத்து ஐயா உள்ளேன் ஐயா அப்படின்ற திரைப்படத்தையும் இயக்கி இருக்கின்றார். இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டுக்கு முந்தைய சில ஆண்டுகளாக ஈரோட்டில் இருக்கக்கூடிய அவருடைய சொந்த ஊரான முல்லாம்பரப்பு நாதகவுண்டன் பாளையத்தில் வசித்து வந்தார். சிறுநீரக தொற்றால் பாதிக்கப்பட்டிருந்த அவர் ஈரோட்டில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில் தொடர்ந்து சிகிச்சையும் பெற்று வந்தார். இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் சிகிச்சை பலனின்றி இரண்டாயிரத்து இருபது டிசம்பர் ஐந்தாம் தேதி தன்னுடைய அறுபத்து மூன்றாவது வயதில் ஈரோடு சவுந்தர் அவர்கள் காலமாகியிருந்தார். அவருக்கு வளர்மதி என்ற மனைவியும் கலையரசி, காயத்ரி என்ற இரண்டு மகள்களும் இருக்கின்றனர். ஈரோடு சவுந்தர் அவர்களின் மறைவிற்கு ஏகப்பட்ட திரை பிரபலங்களும் தங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்திருந்தனர். நீங்களும் உங்களுடைய இரங்கல்களை தெரிவிக்க விரும்புனீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. அடுத்து இந்த வரிசையில ஒன்பதாவதாக நடிகர் டி எஸ் ராகவேந்திரா. மூத்த நடிகரும் பாடகருமான டி எஸ் ராகவேந்திரா அவர்கள் வைதேகி காத்திருந்தாள் அப்படின்ற மிக பெரும் வெற்றி படமான அந்த படத்துல நடிகை ரேவதி அவர்களின் தந்தையாக நடித்து புகழ் பெற்றிருக்கின்றார். உடல்நலக்குறைவால் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த ராகவேந்திரா அவர்கள் சிகிச்சை பலனின்றி இரண்டாயிரத்து இருபது ஜனவரி முப்பதாம் தேதி அன்று தன்னுடைய எழுபத்து ஐந்தாவது வயதில் காலமாகியிருந்தார். வைதேகி காத்திருந்தாள் படத்துக்கு பிறகு சிந்து பைரவி, சின்னத்தம்பி பெரிய தம்பி, அண்ணா நகர் முதல் தெரு போன்ற படங்களிலும் குணச்சித்திர வேடங்களில் நடித்திருக்கின்றார். அவருடைய மகள் கல்பனா ராகவேந்திரா பின்னணி பாடகியாகவும் இருக்கின்றார். அடுத்ததா இந்த வரிசையில பத்தாவதா நாம பார்க்க போறது நடிகர் கே கே பி கோபாலகிருஷ்ணன். நாடோடிகள் உள்ளிட்ட பல படங்கள்ல நடித்திருக்கக்கூடிய குணச்சித்திர நடிகர் தான் கே கே பி கோபாலகிருஷ்ணன் அவர்கள். இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு நடிகர் சமுத்திரகனி, நடிகர் சசிகுமார் கூட்டணியில் வெளிவந்த படம்தான் நாடோடிகள். விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் இப்படத்துக்கு பெரும் வரவேற்பே கிடைத்தது. இந்த படத்துல நடிகை அனன்யாவின் தந்தையாக சசிகுமார் அனன்யா காதலுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வேடத்துல நடித்து கவனம் பெற்றிருந்தார் கோபாலகிருஷ்ணன் அவர்கள். இப்படியாப்பட்ட கோபாலகிருஷ்ணன் அவர்கள் உடல்நலக்குறைவால் ஈரோட்டில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். ஆனால் சிகிச்சை பலனின்றி இரண்டாயிரத்தி இருபது பிப்ரவரி ஐந்தாம் தேதி அன்று காலமாகியிருந்தார் தன்னுடைய ஐம்பத்து நான்காவது வயதில். Tamil Cinema உலகில் அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஏகப்பட்ட திரை பிரபலங்கள் காலமாகியிருந்தது. ஒட்டுமொத்த திரை உலகினரையும் மிக பெரும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருந்தது. இந்த பத்து திரை பிரபலங்கள்ல உங்களுக்கு பிடிச்ச திரை பிரபலங்கள், உங்களுக்கு பிடிச்ச நடிகர் யார் அப்படின்றதையும், மிக முக்கியமாக இவங்க நடித்த படங்கள்ல உங்களுக்கு பிடித்த படம் எது அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு எந்தெந்த பிரபலங்கள் எந்தெந்த காரணத்திற்காக காலமாகி இருந்தாங்க அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை பற்றியும் அவங்கள பற்றி தெரிந்து கொள்வதற்கு இது கண்டிப்பாக உதவும்.